மாஷா அல்லா மாஷா அல்லா. நிலவு இப்போ ஃபோனை வந்து அப்படியே ஆட்டாமல் அசையாமல் வச்சிருந்து நான் ஒரு சூப்பர் வீடியோ உங்களுக்கு காட்ட போகிறேன். ஜூம் பண்ணுவோமா? இங்கே பாருங்கள், நல்லா கவனிக்கணும் இதை. பக்காலா நஃபர் போகிறாரு. ஹலோ முகமது. இப்போ வந்து வீட்டில் காவாசி நிலவு மறைஞ்சிருக்கு. அந்த நிலவு புக்காம் எங்கே போகிறீங்க வா. வண்டி வேறு அதிர்வலையாகுது. சும்மா ஒரு ஒரு நிமிஷம் நான் இப்படி பிடிச்சிக்கிட்டு இருக்கேன். அந்த நிலவு கொஞ்சம் கொஞ்சமாக மேலே வரதை எல்லாரும் கவனிங்க. மாஷா அல்லா. காவாசி மறைஞ்சிருந்ததா இப்போ முழுமையாக வெளியே வருது பாருங்க. வருதா வருதா வருதா? பூமி சுற்றி கொண்டே இருக்குது. சூரியனும் சந்திரனும் பூமியை நோக்கி இழுத்து கொண்டே ஓடிக்கொண்டு இருக்குது. இந்த பிரபஞ்சத்தில் அல்லாஹு படைத்த பூமி, சூரியன், சந்திரன், வியாழன், புளூட்டோன், நியூக்டோன் அப்படின்ட்டு ஒரு பதினோரு கிரகங்கள் சொல்லப்படுது. இன்னும் ஏராளமான கிரகங்கள் இருக்குது, அதை இன்னும் கண்டுபிடிக்கல அப்படிங்கிறாங்க. பாருங்க, அந்த வீட்டுக்கு ஒட்டி இருந்துச்சா இப்போ வீட்டை விட்டு நிலவு மேலே போகிறது தெரியுதா? எத்தனை நிமிஷம்? ரெண்டு நிமிஷத்தில் எவ்வளோ தூரம் நிலவு ஏறி இருக்கு பாருங்க மேலே. மாஷா அல்லா. இப்படி தான் இருபத்தி நாலு மணி நேரம், அதாவது ஒரு நாளுங்கிறது வந்து நாற்பத்தெட்டு மணி நேரம்னு ஒருத்தன் சொல்கிறான் ஒரு விஞ்ஞானி. ஒரு விஞ்ஞானி இருபத்தி நாலு மணி நேரங்கிறான் இரவு பகல்னு. ஆனால் அல்லாஹ் நமக்கு சொல்லக்கூடியது இருபத்தி நாலு மணி நேரம் என்பது இரவு பன்னெண்டு மணி நேரம், பகல் பன்னெண்டு மணி நேரம் ஒரு நாளை குறிக்கக்கூடியதாக இருக்குது. பாருங்க, வீட்டில் முக்கால்வாசி நிலவு தெரிஞ்சுது. மாஷா அல்லாஹ். அப்படியே நான் கண்ணாடியில் வச்சு காருக்குள்ளே உட்கார உட்காந்து கண்ணாடி வழியாக எடுத்துக்கிட்டு இருக்கேன். அதனால் கிளார் அடிக்குது. வெளியே வெளியே இறங்கி எடுத்தேன்னா இவ்வளோ க பர்ஃபெக்டாக டெலிஃபோனை பிடிக்க முடியாது. தெரியுதா நிலவுடைய நகர்வு எப்படி நகர்ந்து மேலே ஏறுது அப்படிங்கிறத சூப்பராக பார்க்க முடியுது இல்லையா? மாஷா அல்லாஹ். அந்த வீட்டில் முக்கால்வாசி நிலவு தெரிஞ்சுது. இப்போ வெளியே வந்து ஒரு ஜான் அளவுக்கு அந்த வீட்டை விட்டு மேலே ஏறி இருக்கு. கிட்டத்தட்ட இது மூணு நிமிஷம் பதினஞ்சு நொடி ஓடிக்கிட்டு இருக்கு. நாலு நிமிஷத்தோடு இந்த வீடியோ நம்ம முடிச்சிருவோம். மாஷா அல்லாஹ். இன்றைக்கி காலையில் ஃபஜருடைய நேரத்தில் இந்த நிலவு நம்ம தலைக்கு நேராக வந்துடும். இப்போ மணி பன்னெண்டாவது. என்ன இரவு பன்னெண்டு மணிக்கு நான் இந்த நிலவை வீடியோ எடுக்கிறேன். காலையில் மூன்றரை மணி ஃபஜருக்கு இந்த நிலவு தலைக்கு நேராக வந்துடும். இப்போ பாருங்கள் எந்த அளவுக்கு நிலவுடைய அந்த நகர்வு. இந்த அஞ்சு நிமிஷம் உங்களுக்கு இந்த வீடியோ வந்து நாலு நிமிஷம் ஓடிக்கிட்டு இருக்கு. இந்த நாலு நிமிஷத்தில் அந்த வீட்டில் இருந்த அந்த நிலவு, முக்கால்வாசி தெரிஞ்ச நிலவு வீட்டை விட்டு ஒரு முழத்துக்கு மேலே ஏறி இருக்கு. டெலிஃபோன் ஆடாமல் அசையாமல் பிடிச்சி இந்த வீடியோ எடுத்து கொடுக்குறேன். அல்லாஹுடைய படைப்பு என்பது மிக அற்புதமானது. இந்த வானமும் பூமியும் மற்ற இதர கோள்களும் எல்லாமே வந்து அந்தரத்தில் மிதக்கி கொண்டு இருக்குது. இந்த பூமி கூட அல்லாஹ் புவி புவியீர்ப்பு சக்தி வச்சுருக்கான் பூமிக்கு. ஆனால் இந்த பூமி நாம் தொங்குதுன்னு சொல்கிறோம்ல, வானத்துக்கும் பூமிக்கும் அல்லாஹ் நம்ம கண்ணுக்கு தெரியாத கட்டி தொங்க விட்டதாக சொல்கிறான். இது வந்து அது திருக்குர்ஆனில் அந்த வானங்கள் பூமிகள் குறித்து செய்தி நான் இன்ஷா அல்லாஹ் யூடியூப்பில் போடுறேன். அவசியம் இன்ஷா அல்லாஹ் பார்ப்போம். எந்த அளவுக்கு வந்து இப்போ ரெண்டு முழத்துக்கு மேலே ஏறிடுச்சு. மாஷா அல்லா தபாரக்கல்லா. சரி, இப்போ ஸ்டாப் பண்ணுறேன் வீடியோ. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.